அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர்கள் போர்வையில இருக்கக்கூடிய அண்டா செந்தில் உள்ளிட்டோர் வந்து திமுகவுக்கு வந்து எப்படி முட்டு கொடுக்குறாங்க, எப்படி எல்லாம் வந்து மடைமாற்று வேலையில பாக்குறாங்க அப்படின்றத பத்தி இன்னைக்கு நம்ம ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து குறிப்பா திமுக செய்யற தவறுகளையும் சரி, திமுக வந்து கோட்டை விட்ட பல விஷயங்களையும் சரி, மக்கள் விரோத போக்குகளையும் சரி, சட்ட ஒழுங்கு சீர்கெடுற விஷய விஷயங்களா இருந்தாலும் சரி, இப்படி அனைத்தையுமே வந்து எப்படின்னா திமுக திசை திருப்புறதுக்காகவே ஊடகவியலாளர் அப்படின்ற ஒரு போர்வையில வந்து சில பேர்களை கையெடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா. இதுல வாண்டடாவே சில வருஷங்களுக்கு முன்னாடியே தெரியும், எல்லாருமே தெரியும், செந்தில் அப்படின்னு சொன்னா அவருக்கே பிடிக்காது. என்னைய திமுக சொம்புன்னு சொல்லாதீங்க, அண்டான்னு சொல்லுங்க, அப்பதான் எனக்கு பொருத்தமா இருக்கும். ஏன்னா நான் அந்த அளவுக்கு திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கேன்னு அவர் வாயாலே சொல்லியிருக்கிறாரு. எந்த அளவுக்கு அப்படின்னா, அதாவது நான் நேர்பட பேசுவேன், மக்களோட பிரச்சனைகளை பேசுவேன், நான் எப்பயும் நேருக்கு நேர் நிற்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளு கடந்த காலங்களில் அவர் வேலை பார்த்த தொலைக்காட்சியில ஒரு முகமாவே ஒரு தலைபட்சமாவே இருக்காரு அப்படின்றத தாண்டி காசு வாங்கிட்டு நிறைய விஷயங்களை பண்ணாருன்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்ததுக்கு அப்புறம் அவர் சேனலை விட்டே துரத்தப்படுறாரு. சேனலை விட்டே அவர் வெளியில போறாரு. ஒரு முன்னணி சேனல்ல இருந்து வெளியில போறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா வெளிப்படையாவே வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. சப்போர்ட்னா எப்படி, அதாவது எல்லாரும் ஒரு ஒரு சார்பா இருப்பாங்க, ஒரு அரசியல் கட்சியை சார்ந்து பேசுவாங்க, அல்லது அவங்களுக்கு பிடிச்சது பிடிக்காத குறை நிறைகளை இரண்டையுமே சுட்டி காட்டுவாங்க. ஆனா இவர் எப்படின்னா பத்திரிகையாளர்ன்ற போர்வையில ஒளிஞ்சுக்கிட்டு தன்னை ஒரு ஊடகவியலாளரை காட்டிக்கிட்டு ஜனநாயகத்துடைய நான்காவது தூண், இந்த நான்காவது தூண் வந்து எப்பயுமே மக்களுக்கான பிரச்சனைகளை தான் பேசுவாங்க. மக்களுக்கான ஊடகத்தையும் மக்கள் மக்களுக்கான ஒரு பிரச்சனைகளை வந்து ஒரு கருவியா கொண்டு வந்து ஊடகம் சேர்க்கணும் அப்படின்னு வெறும் பொய்யா பேசுவாரு. குறிப்பா பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எந்த அளவுக்கு முட்டு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு முட்டு கொடுப்பாரு. அதாவது முட்டு கொடுக்கறதுல திமுகவுடைய மிகப்பெரிய அண்டா அப்படின்னா செந்தில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர் வந்து இவர் நிறைய சொல்லுவாங்க, பரோட்டா விஜய் செந்தில், அண்டா செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது எல்லா விமர்சனங்களுக்குமே வந்து அவர் வந்து ஆமாங்க நான் அப்படிதான் அப்படின்ற மாதிரி ஆளு. சமீபத்துல ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல பாத்துருப்பீங்க, அந்த மாதிரி பாஜக சேர்ந்தவங்க வந்து என்னை வந்து அஹ் பேசிட்டாங்க அப்படின்னு வெளியில வந்து அமைச்சர் சேகர் பாபுக்கு போன் பண்ணி ஆட்களை எல்லாம் கூட்டிட்டு வர சொல்லி அவங்கள வந்து தாக்குனதாக வந்து மிகப்பெரிய ஒரு செய்திகள்லாம் வந்துச்சு. அதை நீங்க பாத்திருப்பீங்க. ஏன்னா பேசுனதே வந்து மிக மிக அந்த விவாத நிகழ்ச்சியில கலந்துகிட்டவங்க சொன்னது, அதாவது அவர் பேசுனதே ரெண்டே வார்த்தை தாங்க. இவர் வந்து ஒரு முடிவோட இருக்கிறாருங்க. அதாவது எப்படின்னா தன்னை எதிர்த்து விமர்சனம் பண்றவங்கள, தனக்கு எதிரா எதிரான கருத்துக்களை தனக்கு எதிராக வைக்கக்கூடியவங்களை, அதாவது ஒரு ரவுடி பார்வையோட, அதாவது எப்படின்னா சொல்லுவாங்க இல்லையா, கருத்தியல் ரீதியா ஒருத்தருக்கு பதில் சொல்ல முடியலன்னா அவர்களுக்கு வந்து எங்களுடைய பாணியில தான் நாங்க சொல்லுவோம். அதுவும் எப்படின்னா திமுக அமைச்சர் சேகர் பாபு அவருடைய ஆட்களை வர வச்சு, ஆனா நம்ம கட்சி ஆளுங்களெல்லாம் உடனே வர சொல்லுங்க, என்ன இருநூறு ரூபாய் ஊபிஸ்ன்னு சொல்லிட்டாங்க, என்ன இருநூறு ரூபான்னு சொல்லிட்டாங்க, என்ன பேடிஎம் காரன்னு சொல்லிட்டாங்க, என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, கேவலப்படுத்திட்டாங்கன்னு பயங்கரமா கூச்சலிட்டு கத்தி கதறி இருக்காரு. உடனே அவரும் நம்ம ப புள்ளிங்கோ உடனே அமுச்சுறேன்னு சொல்லி நாலஞ்சு புள்ளிங்கோ அமுச்சு விட்டு அப்படியே எக்கச்சக்கமா நாலஞ்சு பத்து இருபது ஐம்பது வந்து அங்க ஒரு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. நம்ம செய்தியில பார்த்திருப்போம். அதோடைய முழு வீடியோலாம் இப்பதான் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அந்த வீடியோ பாருங்க, பாதிக்கப்பட்டவர் வெளியிட்ட வீடியோ பாருங்க, எந்த அளவுக்கு அவரை தாக்கியிருக்காங்க அப்படின்றத.
எந்த மாதிரியா இன்னைக்கு வந்து ஊடகத்துல எதிர் கருத்துக்கள், அதாவது எதிர் கருத்து கூட கிடையாது, திமுக பண்ணக்கூடிய அவலங்களை, சமூகத்துல இன்னைக்கு மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அவலங்களை, மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை, ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை இந்த கையாலாகாத அரசு அப்படின்னு அவங்க குற்றம் சாட்டு வைக்கும் போது அந்த குற்றச்சாட்டை ஏத்துக்கிறது கூட மனநிலை இல்லை, அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் கருத்து கூறுறதுக்கு கருத்து இல்லை. இதெல்லாம் விட்டுட்டு ரவுடிசத்தால கருத்து சொல்றவங்கள ஒடுக்கிடணும், இன்னைக்கு நம்மள திமுகவை யாரெல்லாம் விமர்சனம் பண்றாங்களோ அவங்களையெல்லாம் அடியாட்களை வச்சு மிரட்டணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த திமுக அரசு பண்ணிக்கிட்டு வர்றதை நீங்க பாத்திருப்பீங்க. அதாவது திமுக அரசுக்கு எதிராக நீங்க என்னெல்லாம் வந்து பேசுறீங்களோ அதையெல்லாம் இது போல இப்ப அமைச்சர் சேகர் பாபு ஆள் அமைச்சர் பாத்தீங்களா, இது பாத்தீங்களா, இதெல்லாம் நம்மளுடைய படை அப்படின்னு அவரே வீடியோல சொல்லுவாரு, நீங்களே கேட்கலாம். இந்த செந்தில், அண்டா செந்தில் எப்படின்னா, அதாவது திமுகவுக்கு முட்டு கொடுக்கறது மட்டும் கிடையாது, யாரெல்லாம் வந்து விவாத நிகழ்ச்சிகள்ல திமுகவுக்கு எதிராக மிக கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறாங்களோ அவர்களை எப்படியெல்லாம் மிரட்டலாம், எப்படியெல்லாம் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு யார் மூலியமா அச்சுறுத்தல் கொடுக்கலாம், எப்படி இடையூறு கொடுக்கலாம், இந்த மாதிரியான வேலைகளை செய்வதாகவும் நமக்கு தகவல் வருது. இந்த அண்டா செந்தில் வந்து பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை இப்பவே சேர்த்துட்டார்ன்ற ஒரு தகவல் நமக்கு வருது. அவர் சொந்த ஊர்ல பல கோடி ரூபாய் சொத்து மதிப்புல நிறைய சொத்துக்களை வாங்கி போட்டுக்கிறதாகவும் வீடுகள் கட்டுறதாகவும் நமக்கு வந்து தகவல் வருது. நாஞ்சில் சம்பத் அவர்கள் கூட அந்த தொடர்பான கருத்தை வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாரு. இப்ப இந்த செந்தில் கதையை விட்டுருவோம். இன்னைக்கு திமுக வந்து குறிப்பா என்ன செய்யுது அப்படின்னா, இந்த சமூக ஊடகங்கள்ல எப்படி எல்லாம் தன் மீது உள்ள விமர்சனங்களை எப்பெல்லாம் வந்து இன்னைக்கு பொது விவாதங்கள்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வந்து பேசு பொருளாகுதோ, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பேசு பொருளாகுதோ, மக்கள் பிரச்சனைகள் பேசு பொருளாகுதோ, இந்த ஆணவ கொடுகளையில பேசு பேசு பொருளாகுதோ, அது போல இன்னைக்கு எங்க எங்க பார்த்தாலும் கஞ்சா, கொலை, கொள்ளை தினந்தோறும் நமக்கு அதுக்கு பஞ்சமே கிடையாது. திமுக ஆட்சி பொறுப்புல ஏற்றதுல இருந்து நம்ம பல செய்திகள் அது மாதிரி பார்க்கலாம். ஆஹ் இது மாதிரியான செய்திகள்லாம் எப்படி நம்ம பரவலா நம்ம படிக்கும் போதெல்லாம் அதை திசை திருப்புறது பாத்தீங்களா? அதாவது எப்படின்னா, ஒரு விஷயத்த மடைமாற்று வேலை பண்றது, திமுகவுக்கு ஆதரவா மடைமாற்று வேலை செய்யறதுல முக்தார் வந்து மிக சிறப்பா பண்ணுவார். எப்படின்னா, இன்னைக்கு எந்த ஊடகவியலாளருக்குமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு கிடையாது, ஆனா அவருக்கு மட்டும் துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல அவர் மிகப்பெரிய போராளி இல்லையா? அதனால அவருக்கு வந்து எப்பயுமே பாதுகாப்பு உண்டு. ஏன்னா அவர் வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுல போட்டியே இங்க அவ்வளவுதான். நீ அதிகமா முட்டு கொடுக்குறியா, நான் அதிகமா முட்டு கொடுக்குறேன்னா, இவர் வந்து இந்த பக்கம் இந்த சைட்ல வந்து முட்டு கொடுப்பாரு செந்தில். இந்த முக்தார் வந்து என்ன பண்ணுவாருன்னா, நானே நான் இந்த பக்கம் முட்டு கொடுக்குறேன், கொஞ்சம் நேரம் நீங்க அந்த பக்கம் முட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி மாறி மாறி முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து அவங்க ரெண்டு பேருக்கும் கழுத்து வலி இருந்ததுதான் மிச்சம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அதாவது எப்பெல்லாம் வந்து மக்களுடைய பிரச்சனைகள் பேசப்படுதோ, எப்பெல்லாம் வந்து விவாதங்களையும் சமூக வலைதளங்களையும் இந்த ஆட்சியோடைய அவல நிலைகளை வந்து மக்கள் வந்து பேசுறாங்களோ அப்போ வந்து இவங்களுக்கு அது கண்ணு தெரியாது. ஏன்னா அதுக்கு எதிராக எதை எடுக்கணும். அப்ப நாம் தமிழர் எடுத்து நம்ம திட்டணும், இந்த கவனத்தை திசை திருப்பணும், சீமான் அவர்களுக்கு ஒரு புது பிரச்சனையை புது சர்ச்சையை யாராவது ஒரு விருந்தினர் அவரை வச்சு நம்ம உட்கார வச்சு பேசி இதை வெளிக்கொண்டு வரணும். இன்னொன்னு அவ விஜய் பத்தி பேசணும். இப்படி படிப்படியா படிப்படியா யாரையாவது பத்தி பேசி எப்படியாச்சும் திமுக செஞ்சதை மறைச்சிடணும். திமுக உடைய தலைப்பு செய்தி இன்னைக்கு வந்து சாலையில் நடந்து சென்ற ஒரு பெண் கஞ்சா போதை வாலிபரார் கொலை அப்படின்னு ஒரு செய்தி வந்துருச்சுன்னா இது வந்து ரெண்டே நாள்ல நீர்த்து போயிடணும். இன்னைக்கு ஆசிரியர்கள் வந்து இன்னைக்கு போராடுறாங்க அப்படின்னா அந்த போராட்டம் வெளியில தெரியக்கூடாது. அது வேற ஏதாவது ஒரு கருத்து உருவாக்கம் பண்ணி இன்னொரு நேர்காணல் வந்து இன்னைக்கு வந்து வைரல் ஆகணும், அந்த வீடியோ வைரல் ஆகணும், இவர் இப்படி பேசிட்டாரு, இவர் அவதூறு பரப்பிட்டார் அப்படின்னு. இதுதான் முக்தாருடைய வேலை. அதாவது இப்ப இன்னைக்கு ஊழிய செவிலியர்கள் போராடுறாங்களா, இன்னைக்கு செவிலியர்கள் போராடுறாங்க, நடுராத்திரில கொண்டு போய் கிளாம்பாக்கத்துல இறக்கி விடுறாங்களா, நடுராத்திரில கொண்டு போய் அடைச்சு வைக்கிறாங்களா, நடு ரோட்ல இறக்கி விட்டு போறாங்களா, இது மாதிரி தான். அந்த மக்கள் ஆதங்கப்பட்டு வீடியோ எடுத்து வெளியிட்டாங்கன்னா அந்த வீடியோ வைரல் ஆயிடக்கூடாது. அப்போ உடனே என்ன பண்ணிடணும், பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களை போன்ற தலைவர்கள் மீது, குறிப்பா மறைந்த தலைவர்கள் மீது அவதூறு பரப்பதமா பேசுறது. அதாவது எப்படின்னா, அவருடைய ஆட்சி காலத்துலதான் வந்து இந்த மாதிரியான நடந்தது, அஹ் அவர் இன்னெல்லாம் பண்ணிருக்கிறாரு, இவர் கூட பண்ணிருக்காருன்னு அப்படி அவதூறுகளையும் இழிவான சொற்களையும் சொல்லி காமராஜரை போன்ற பெரிய மனிதர்களை பற்றி பேச வேண்டியது பேசி அதை ஒரு பேசு பொருளாக்கி அதற்கு ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த எதிர்ப்பின் மூலியமா வந்து கவனத்தை திசை திருப்பணும். ஏன்னா ஏன்பா இன்னைக்கு போராட்டம் நடக்குது, ஆர்ப்பாட்டம் நடக்குதுன்னா இவர் வந்து காமராஜரை பற்றி தப்பா பேசிட்டாரு. அந்த நேரம் நீங்க என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, திமுகவுடைய ஆட்சிக்கு கேடு விளைவிக்கக்கூடிய வகையில, ஆட்சியாளர்களை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய வகையில இங்க சம்பவம் நடந்திருக்கும். ஆனா அதுக்கு சம்பந்தமே இல்லாத அளவு திசை திருப்புற வேலையை, இந்த மடைமாற்று வேலையை தான் இவர் பாக்குறாரு. அதே போல சன் டிவி செய்தி ஆசிரியர் குணசேகரன் பாத்தீங்கன்னா அவர் இந்த வேலையை பார்ப்பாப்ல. அதே போல நெல்சன் இருக்காரு பாத்தீங்கன்னா நியூஸ் தமிழ், அவரும் இந்த வேலையை பார்ப்பாரு. எப்படின்னா இவங்க எல்லாம் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு ஊடகவியலாளரா நீங்க பார்த்த நாட்களை விட திமுகவிற்கு முட்டு கொடுக்கக்கூடிய ஊடகவியலாளர்களை நீங்க பார்க்கலாம். ஏன்னா நீங்க அவர்கள் பண்ணக்கூடிய நிகழ்ச்சிகளையும் அவர்கள் கையில் எடுக்கக்கூடிய நிகழ்ச்சிகளையும் விவாதங்களை விவாத பொருளை ஆக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நீங்க உற்று நோக்குனீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இங்க திமுகவுக்கு எதிராக என்னெல்லாம் பிரச்சனைகள் வருதோ, என்னெல்லாம் போராட்டங்கள் வருதோ, என்னெல்லாம் மக்களுக்கு கிளர்ச்சிகளை வருதோ, அதையெல்லாம் இந்த ஊடகவியலாளர்கள் சொல்லி அந்த போர்வையில ஒளிஞ்சிருக்கக்கூடிய திமுக சொம்புகள் இதை வந்து மூடி மறைக்க பார்ப்பாங்க, இதை மடைமாற்றி வேலை பண்ணுவாங்க, திசை திருப்புற வேலையை பார்ப்பாங்க. இந்த வேலையை தான் வந்து திமுக இந்த நான்கு நான்கரை ஆண்டுகளா வந்து தங்களுடைய திறம்பட ஆட்சி செஞ்சிருக்கோன்றது இந்த மாதிரியாதான் பொய்யான கருத்துருவாக்கத்து மூலியமா பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மக்களுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, இது போன்ற இந்த அண்டா செந்தில் போன்ற, முக்தார் போன்ற, இந்த குணசேகரன் அவர்களை போன்ற, நெல்சன் அவர்களை போன்ற இதெல்லாம் வந்து தெரியாத மக்கள் ஜனநாயகத்தின் நான்காவது தூண். இந்த தூண்கள் வந்து பேசினால் உண்மையாகத்தான் இருக்கும், இவர்கள் வைக்கக்கூடிய கருத்துக்கள் உண்மையாக தான் இருக்கும் அப்படின்றத நம்பாதீங்க. சொந்த அறிவோட நம்ம சிந்திக்கணும். மக்கள் வந்து எல்லாத்தையும் உற்று நோக்கணும். யார் யார் சார்பா பேசுறாங்க, இங்க நடுநிலைன்னு சொல்லி யாரு இன்னைக்கு யாருக்கு அதுல பூ சுத்துறாங்க, இன்னைக்கு உண்மையிலேயே நிகழ்காலத்துல என்ன பிரச்சனை இருக்கு, ஐயா நீங்க இதை பத்தி பேச மாட்டீங்க, நீ கீழே போய் நீங்க செருப்பால் அடிச்ச மாதிரி நாலு கேள்வி கேளுங்க, கமாண்ட்ல போய் கேளுங்க. கேட்டாதான் இவர்களை போன்ற சொம்புகள் வந்து திருந்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அதாவது பெருமளவுல மக்கள் கேள்வி கேட்க தொடங்கினாதான் இவங்களுடைய பேச்சை நம்ம கொஞ்சமாவது குறைக்க முடியும். ஏன்னா மக்களுக்கான ஆதரவா நீங்க மாறுங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த ஆட்சியோடைய அவலநிலை குறித்து ஒவ்வொருத்தரும் பேசணும். மக்களாகிய நீங்க வந்து கேள்வி கேட்கணும். அதாவது ஆட்சியுடைய தவறை சுட்டி காட்டி நீங்க கேள்வி கேட்கணும். ஒரு குறை நடந்தா குறையை கேட்கணும். சட்ட ஒழுங்கு பிரச்சனை அதை கேள்வி கேட்கணும். இந்த அண்டா செந்தில் போன்ற ஆட்கள் வந்து ஊடகவியலாளர்ன்ற போர்வையில மறைஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து ஜனநாயகத்துடைய நான்காவது நாங்க தூணு நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு முழுக்க முழுக்க அவர் பண்ற வேலையெல்லாம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரவுடிசம், முழுக்க முழுக்க ரவுடிசம். இன்னைக்கு குண்டர்களை வர சொல்றது, கட்சிக்காரங்களை வர சொல்றது, வர சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு விவாத நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய விருந்தினர்களை வந்து தாக்குறது. இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விவாதம் எடுக்கக்கூடிய நெறியாளர்களே அடியாள வச்சு அடிப்பாங்க. ஏன்னா எங்க கட்சியை பத்தி எங்க ஆட்சியை பத்தி நீ எப்படி நீ கேள்வி கேட்கலாம், எப்படி நீ அதை சொல்லலாம் அப்படின்னு அவங்க அந்த நெறியாளரே தாக்கணும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஏன்னா இது அந்த பாதையை தான் போய் வழிவகுக்கும். அப்ப இது எந்த மாதிரியான ஒரு சமூகத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம் நீங்க பாருங்க. இன்னைக்கு செந்தில் போன்ற ஆட்கள் செய்த காரியங்கள் வந்து நம்ம சாதாரணமா அதை கடந்து போயிட முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண ஒரு ஆள் செய்யற வேண்டிய வேலை இல்ல. தனக்கு எதிராக தன்னை எதிர்த்து யாரும் பேசிவிடக்கூடாது, தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய தலைவரையோ கட்சியவோ யாரும் விமர்சனம் கூட செய்து விடக்கூடாது. அதற்கு நான் எந்த அளவுக்கு வேணாலும் போவேன், நான் சமூக விரோதியை கூட மாறுவேன், நான் கூலிப்படை வச்ச கூட அடிப்பேன், நான் வந்து பத்து குண்டர்களை வச்சு நான் உன்னை வந்து அத்துமீறி உள்ள நுழைஞ்சு உன்னை தாக்குவேன், இது எல்லாமே பண்ணுவேன் அப்படின்றத திமிரா செஞ்ச ஒரு காட்சியை தான் இங்க நம்ம எல்லாருக்குமே வெளிப்படுத்துது. இந்த திமுக ஆட்சியோடைய அழிவு காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்ற மக்கள் கருத்துக்களும் இன்னைக்கு வந்து அரசு ஊழியர்களுடைய போராட்டங்களும் இன்னைக்கு பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி அரசு ஊழியர்கள் போராடக்கூடிய அந்த போராட்டங்களும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருக்கு. மீண்டும் திமுக வருமா அப்படின்றத தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வராது அப்படிங்கறத இங்க நிதர்சனமான மக்களுடைய கருத்தா இருக்கு. அப்ப இவற்றையெல்லாம் மடைமாற்று வேலை பண்ணி எப்படியாவது வந்து மீண்டும் வந்து திமுக போன்ற கட்சிகளை வந்து அமர வச்சிடணும், மீண்டும் இவர்கள் எல்லாம் வந்து கோடி கோடியாக கொள்ளையடித்து இவர்களெல்லாம் சொத்து சேர்க்க வேண்டும். இதுதான் இவருடைய முக்கியமான நோக்கம். மக்களாகிய நீங்கள் நடந்தது என்ன, இவர்கள் பேசுவது உண்மையா, இந்த திமுக செம்புகளை பற்றிய வீடியோக்களை நீங்க உற்று ஆராய்ந்து அதற்கான பதில்களை நீங்கள் தக்க நேரத்தில் நீங்க நிச்சயமா தெரிவிக்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன்.